நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னாங்க, பதினோரு ரூபா நோட்டை பற்றி. என்னங்க பதினோரு ரூபா நோட்டு? நீங்கள் ஏதாச்சும் அடிச்சிட்ருக்கீங்களா? உண்மைதான். பதினோரு ரூபா, ஒம்பது ரூபா ரூபாயின்னு சொல்லி ஒம்பது ரூபா நாணயமாக ஒம்பது ரூபா நோட்டோட ஒரு தங்கரபச்சான் ஒரு படம் எடுத்திருப்பார் சத்யராஜ் வச்சு. அதுமாதிரி ஒரு பதினோரு ரூபா நோட்டு. பதினோரு ரூபா நோட்டு வந்து நம்மகிட்ட இருந்துச்சுனாலே நம்மளுக்கு செல்வ செழிப்பு உண்டுங்க. ஜாதக கட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா காலபுருஷத்துப்படி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்துக்குரியதை வந்து நம்ம சிறப்பாக செய்ய இயக்குனாலே ஆட்டோமேட்டிக்காக சிறப்பாக இயங்கும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஒன்றாம் இடம் லக்னமாக இருக்கும், ஜாதகரை குறிக்கும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். சரி, பதினோரு நோட்டு என்னங்க அப்புறம் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். ஒரு பத்து ரூபா நோட்டு, அந்த பத்து ரூபா கூட ஒரு ஒரு ரூபா காயினை இணைக்கிறீங்க, அதுதான் பதினோரு ரூபா. இந்த பதினோரு ரூபா எப்பயுமே நம்ம கூட இருந்துச்சுனாலே நம்மளுக்கு ஒரு சுபிக்ஷம் உண்டு. பதினொன்று அப்படிங்கிற ஒரு நம்பருக்குமே ஒரு எனர்ஜி பவர் உண்டு. போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலதேவி கோயில் நேர கோயில் எடை வலது ஒரு பதினோரு முறையும் இடது பக்கத்து ஒரு பதினோரு முறையும் சுத்த சொல்லி தான் பதினோரு நொடிகள் அந்த காலசக்கரை நிற்க வச்சு தான் நம்மளை சாமி கூட வைப்பாங்க. அப்போ அந்த பதினொன்றுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. பதினொன்று நம்ம என்ன பண்ணுறதுங்க, ஈஸி மெத்தடு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அந்த பதினோரு ரூபா ரூபாய் நம்ம கூட இருக்கும்போதே நம்மளுக்கு மணி ரொட்டேஷன், பணம் சுழற்சி, நம்மள்ட்ட எப்பயுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். பத்து ரூபா நோட்டு நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் நிறைய சேர்த்துருப்போம், எப்பயுமே எல்லாத்தையுமே இருக்கும், உங்கள் எல்லாத்தையுமே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ரூபா நாணயமும் பார்த்துருப்பீங்க, தம்ஸ் அப் வச்சு வந்திருக்கும் இந்த நாணயம். இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கட்டை விரல்னா சுக்கிரனுடைய அம்சத்தை குறிக்கும் தம்ஸ் அப். அப்போ ரூபா நோட்டுகளை ஏஞ்சல் நம்பர்ஸு நம்ம எல்லாருமே சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ட்ரிபிள் ஃபைவ், ட்ரிபிள் ஒன், சரிங்களா? இந்த பத்து ரூபா நோட்டில் தான் இந்த ஒரு ரூபாவை நம்ம கொண்டு போகிறோம். இந்த சுக்கிரனுடைய குறிய காமிக்கிற தம்ஸ் அப்படின்னாலே இந்த கட்டை விரல் சுக்கிரன், இந்த ஆள்காட்டி விரல் வந்து குரு, பெருவிரல் சனி, இது வந்து புதன், சூரியன் சொல்லுவாங்க. சரிங்களா? உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த ஆள்காட்டி விரல் வந்து சுக்கிர விரல், இந்த விரல் சுக்கிர விரல். அப்போ இந்த கை விரலையும் இது பார்த்திங்கன்னா இந்த கையும் உங்களுக்கு இப்படி தான் இருக்குது இந்த ரூபாயிலையும். இப்போ இந்த ஒரு ரூபா இப்போ நான் வந்து என்னுடைய மணி பர்ஸில் வச்சுருக்க நோட்டு இது angel number double seven double seven. அங்கே மொத்தத்தில் ஒரு ஃபோர் செவன் இருக்குது. ஃபோர் செவன் தான் வந்து எனக்கு நிறையா எல்லாத்தையுமே ஒரு சீக்ரெட் கூட நான் யூஸ் பண்ண நிறையா வச்சுருப்பேன். ஃபைவ் செவன் Zero one double seven double seven. இது வந்து என்னுடைய பர்ஸில் எப்பயுமே இந்த பணத்தை நான் வச்சுருப்பேன். இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இந்த இந்த வந்து நம்ம உங்களுக்கு செஞ்சு எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, இந்த மெத்தட் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுவீங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறோம். சரிங்களா? ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஃபெவிக்விக் கொண்டு வாங்குறீங்க. அஞ்சு ரூபா ஃபெவிக்விக் வாங்கி அந்த ஒரு ரூபா நாணயம், ஒரு ரூபா நாணயம் உங்களுக்கு தெரியும் எந்த நாணயத்தை சொல்லியிருக்கோம், அந்த தம்ஸ்அப் இருக்கிற நாணயத்தை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டோம். ஆட்டோமேட்டிக்காக எல்லார்ட்டையுமே இப்போ அந்த காயின் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த காயினை வந்து நம்ம எப்போயுமே பர்ஸில் வச்சுக்கிட்டு வந்தாலே நம்மளுக்கு நல்ல செய்தி நிறையா வருங்க. இந்த ஒரு ரூபா காயினை வந்து அது இந்த காயினை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு ரூபா காயினை நீங்கள் இந்த ஃபெவிக்விக்கை போட்டு இந்த ஒயிட் பக்கத்தில் ஒட்டிடுறீங்க. பத்து ரூபா நோட்டில் இந்த வெள்ளை பக்கத்தில் ஒட்டிடுறீங்க. இப்போ உங்கள்கிட்ட காமிச்ச நோட்டு ட்ரிபிள் ஒன், அந்த ட்ரிபிள் ஒன்னில் இந்த ஒரு ரூபா காயினை ஒட்டிடுறீங்க. இப்போ இது பதினோரு ரூபா நோட்டாயிருச்சு. பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. உள்ளே இருக்கிறது ஏஞ்சல் நம்பர். ஏஞ்சல் நம்பருக்குமே எப்பவுமே பணத்தை தன்னிடம் ஈர்க்கின்ற சக்தி உண்டு. அப்போ இந்த குறியீடு சுக்கிரனோட குறியீடு. சில்லறை நாணயங்கள் அனைத்தையும் சுக்கிரன். சுகபோகத்தை நம்மளுக்கு வாரி வழங்குவது சுக்கிரன். நம்ம சந்தோஷம் இருக்கணும். நிறைய பணத்தை கொடுக்குறது குரு, பெரும் பணம் குரு. ஆனால் அதெல்லாம் அனுபவிக்கிறது சுக்கிரன். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் சுகபோகத்தை அனுபவிக்க முடியும். அதான் சுக்கிரத்தை இருக்கிற திசையிலேயே சுக்கிரத்தை தான் இருபது ஆண்டுகள். சரிங்களா? குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், லக்ஸரியான வாழ்க்கையாக இருக்கட்டும், கல்யாண வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சுக்கிரன். ஒரு ஆணுக்கு அவருடைய மனைவி தான் சுக்கிரன், பெண் குழந்தை சுக்கிரன். இப்போ நான் வந்து டபுள் செவன் டபுள் செவன் நோட்டை வந்து என்னுடைய பர்ஸில் எப்பயுமே வச்சுருப்பேன். இப்போ உங்களுக்காக நான் இந்த ட்ரிபிள் ஒன் நோட்டை வந்து ஒரு ரூபா சேர்த்து பதினோரு ரூபாவாக நம்ம எடுத்திருக்கோம். இந்த பணத்தை உங்களுடைய பர்ஸில், நீங்கள் தொழில் செய்கிறதா இருந்தால் உங்களுடைய கல்லாப்பெட்டியில், உங்களுடைய வீட்டில் பணம் வைக்கிற இடத்த பீரோவில், மஞ்சள் பையில் எங்கேனாலும் வைக்கலாம். எப்படி வைக்கணும்? இந்த பணத்தை எப்பயுமே இப்படி மடக்கக்கூடாது. இந்த நோட்டை இப்படி மடக்கக்கூடாது. பர்ஸ்லேயே ஃபஸ்ட்டு நம்ம பணத்தை இப்படி வச்சு மடக்கி வைக்கக்கூடாது. அப்போ நம்ம பர்ஸில் பணத்தை இந்த வாக்கில் தான் வைக்கணும். இப்படி தான் நம்ம பணத்தை வைக்கணும். அப்போ இந்த நோட்டையுமே வந்து இந்த ஒரு ரூபா இருக்கிற நான் வச்சுருக்க நோட்டு, சரிங்களா, இதுவுமே பர்ஸில் இப்படி நீட் வாக்கில் தான் இப்படி தான் வைக்கணும். இப்படி மடக்கி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பார்த்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கணும். அப்போ உங்களுக்காக ரெடி பண்ண இந்த ட்ரிபிள் ஒன் நோட்டு, பதினோரா நோட்டை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் இந்த வாக்கில் வைக்கணும். கல்லாப்பெட்டிலையுமே இந்த வாக்கில் வைக்கணும். பீரோவிலுமே இந்த வாக்கில் தான் வைக்கணும். இந்த பதினோராம் நோட்டு உங்கள்கிட்ட இருந்தாலே எப்பயுமே உங்களுக்கு பணம் சுழற்சியான முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, இதை செல்லாத, இதை செலவழிக்கக்கூடாதே, பதினோரா கொண்டு போய் எங்கே கொடுத்தாலும் வாங்குவாங்களான்னு கேட்டால் இப்போ நம்ம வீடியோ பார்த்தவங்களாம் வாங்குவாங்க, நம்ம இந்த நோட்டு நம்மள்ட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஏஞ்சல் நம்பரோட இந்த ஒரு ரூபாவை சேர்த்து நீங்கள் நீங்கள் எப்பொழுதும் பர்ஸில் வச்சுக்கிங்க. அது மேலே இந்த ஜவ்வாது, லவங்கப்பட்டை தூள், ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்து வைக்கலாம். ஏற்கனவே நான் பர்ஸில் என்னென்ன வைக்கணுங்கிற சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரியே நீங்களும் இந்த பணத்தோடு சேர்த்து நீங்கள் ஏலக்காவாக இருக்கட்டும், பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், இதெல்லாமே நீங்கள் சேர்த்து வச்சிங்கனாலே உங்களுக்கு பணம் சுழற்சியான முறையில் வந்துக்கிட்டே இருக்குங்க. பணம் எப்பொழுதும் நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இது உங்கள் நண்பர்களும் சொல்லுங்கள், உங்கள் உறவினர்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்லேயும் நீங்கள் செய்யுங்க. நான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஃபெவிக்விக் வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நோட்டு ஒட்டலாம். இதே மாதிரி பத்து ரூபா நோட்டு ஏஞ்சல் நம்பர்ஸ் நீங்கள் எடுங்க. ஒரு ரூபா காயின் இதேமாதிரி காயின் எடுங்க. இந்த மாதிரி எடுக்கிறத ஒரு ஃபெவிக்விக் வாங்கி நீங்கள் ஒட்டி உங்களோட பர்ஸ்லேயும் கல்லாப்பெட்டிலையும் வீட்டில் பணம் வைக்கிற அலமாரியாக இருக்கட்டும், பீரோவாக இருக்கட்டும், எங்கேயுமே வச்சு அதை பயன்பெறுங்கள். நல்ல செய்தி நிறையா வரட்டும். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்று ஒரு நல்லதொரு வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.